இது பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கான வாரப்பலன் 31.10.2025 முதல் 6.11.2025 வரை உங்களோட கிரகநிலைகள். சூரியன் பார்த்தீங்கன்னா மகர ராசிக்கு துலாம் ராசியில் சூரியன் வந்து இருக்காரு. சந்திரன் பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலையும் 3ஆம் இடத்துலையும் 4ஆம் இடத்துலையும் இருக்காரு. கலவையான வாரமாக தான் இருக்கும். செவ்வாயும் புதனும் விருச்சிகத்தில், சுக்கிரன் கன்னி ராசிலையும் துலாம் ராசிலையும் இருக்கிறதும், சனி பகவான் மீனத்திலேயே இருக்காரு. குரு கடகத்திலையும் ராகு கும்பத்திலையும் கேது வந்து சிம்மத்திலையும் இருக்கிறது. கொஞ்சம் கலவையான வாரமாக தான் இருக்குது. இருந்தாலும் உங்களை நீங்களே உற்சாகமாக வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா வாரம் முழுக்க நல்லா கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. தங்களோட முயற்சிகளில் பலன் காண்றதுக்கு உங்களுக்கு கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. சின்ன சின்ன தடைகள் விலகி இந்த வாரங்கள் கொஞ்சம் நம்பிக்கையான வாரமாக தான் இருக்கும். சில விஷயங்கள் புதுசாக ஆரம்பிக்கிறதுக்கும் பழைய விஷயங்களை தட்டி தூசு தட்டுறதுக்கும் ஏற்ற ஒரு வாரமாக இருக்கும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரோட ஊக்கம் வந்து உங்களோட வளர்ச்சிக்கும் உங்களோட தொழிலில் முன்னேற்றத்துக்கும் உதவியாக இருக்கும். ஒரு பழைய திட்டம் இல்லைன்னா ஆசை மீண்டும் உயிர் பெற்று அதுக்கு பலனும் நல்லா இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து தொடர்பு நல்ல வாய்ப்பும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துக்குள்ள வீட்டில் சின்ன மாற்றங்கள் செஞ்சிங்கன்னா பழுது பார்க்கும் விஷயங்கள் செய்ய வாய்ப்பாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள் இல்லைன்னா பதவி உயர்வு குறித்து பேசப்படும். கடந்த மாதங்கள் வாரங்களில் உழைப்புக்கான பாராட்டு கிடைக்கிறதுக்கு வளர்ச்சிக்கும் சில விஷயங்களில் ஆதரவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நம்பிக்கை பெறக்கூடிய வாரம். புதிய பிஸ்னஸ் கூட்டணி இல்லைன்னா வந்து புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு ஏற்ற வாரம். சில தடைப்பட்ட வேலைகள் இந்த வாரம் முன்னேறமும் உங்களோட உழைப்பும் ஒழுங்கும் இணைஞ்சது இந்த வாரம் சிறந்த பலன் தர விதமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை நல்லாவே சீராகக்கூடிய வாரமாக இருக்குது. வீடு, வாகனம், குடும்ப தேவைகள் தொடர்பான செலவுகள் இருந்தாலும் வருமானம் அதை சரிப்படுத்துகிற மாதிரி தான் இருக்குது. பழைய கடன் திரும்ப வரத்துக்கும் பழைய கடனை அடைக்கிறதுக்கும் இந்த வாரம் சரியாக இருக்கும். சின்ன லாபம் கிடைச்சாலும் எந்த ஒரு அவசர முடிவும் எடுக்காமல் பண விஷயத்தில் இருக்கிறது நல்லது. உறவுகளில் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நல்ல ஒரு ஒத்துழைப்பு நல்லா இருக்கும். சில நாட்களாக துணக்கூட இருந்த மன வருத்தங்கள் புரிதல் குறைஞ்சி புரிதல் அதிகமாக வாய்ப்பாக இருக்குது. நண்பர்களோட ஆதரவும் இருக்கும். தனக்கூட சந்தோஷமாக வாரம் கழிக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பேசி தீர்க்க பெற்றோரோ இல்லைன்னா மூத்தவங்களோட ஆலோசனை இந்த வாரம் உதவியாக இருக்கும். உங்களோட உடல் நலன் ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. சிலருக்கு தூக்கம் இல்லாத பிரச்சனைகள், உடல் வலியோ தலைவலி ஏற்படலாம். ப்ரெஷரை குறைங்க, ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. உங்களை நீங்களே பதட்டப்படாமல் நான் வாரத்தை கொண்டு போனீங்கன்னா நல்லது. சின்ன சின்ன பயணம் செஞ்சிங்கன்னா மனசை அமைதியாக வச்சுக்கும். லேப்டாப் மூலியமாவோ இல்லைனா சினிமாவுக்கு போய் படம் பார்க்கறது நல்லது. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வெடுங்க. மகர ராசியை பொறுத்தளவுக்கு நிதானமாக பொறுமையாக வாரத்தை கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு செய்யுங்க. அதிக அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது.